தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பூண்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பூண்டி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபையில் சிறுமி ஒருவர் பூட்டி கிடக்கும் பூங்காவை திறந்து வைக்க கோரி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப்பிடம் கோரிக்கை மனு அளித்தது அமர்ந்திருந்த பொதுமக்களிடையே பரபரப்பு ஏற்படுத்தியது. மே ஒன்று தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பூண்டி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் மற்றும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் ஆகியோர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுநிதி செலவீனம் குறித்து விவாதத்தில் இணையவழி மனைப்பிரிவு மற்றும் கட்டட அனுமதி வழங்குதல், சுய சான்றிதழினை அடிப்படையாக கொண்டு கட்டிட அனுமதி பெறுதல், வரி மற்றும் வரியில்லா வருவாய் இனங்களை இணைய வழி செலுத்துவதை உறுதிப்படுத்துதல் குறித்து விவாதிக்கப்பட்டது. அப்பொழுது அப்பகுதியை சார்ந்த சிறுமி ஒருவர் கையில் ஒரு கோரிக்கை மனு ஒன்றை எடுத்துக்கொண்டு மாவட்ட ஆட்சியரிடம் அளித்துள்ளார். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் விரைவில் பூட்டி கிடக்கும் சிறுவர் பூங்காவை குழந்தைகளின் பயன்பாட்டுகளுக்காக திறந்து வைப்பதாக உறுதியளித்தது அங்கு அமர்ந்திருந்த பொதுமக்களை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
சேவைகள் மற்றும் வள மேம்பாட்டு திட்டம் சமூக மூன்றில் இரண்டு பங்கு பழங்குடியினர் இருக்க வேண்டும். அத்தகைய உறுப்பினர்கள் தீர்மானித்து அதன் துணை பிரிவு நிலைக்குழுவிடம்.
பூண்டி ஒன்றியத்தில், மிகவும் குறிப்பாக பூண்டி ஊராட்சியில நடக்கக்கூடிய இந்த கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்று.
அன்று இந்த கிராம சபை நடைபெற வருகிறது. அதை விட மிக சிறப்பான ஒரு மாவட்டம் இருக்கவே முடியாது. ஏன்னா உழைப்பாளர்கள் அதிகமாக உள்ள மாவட்டம், உழைப்பாளர்கள் மற்றும் ஆஹ், உழைப்பாளர்களுக்காகவே ஆஹ், பிறந்த மாவட்டம். அனைத்து மக்களும் அனைத்து விதமா இப்ப தமிழ்நாடு வந்து இவ்வளவு ஒரு முன்னணி முன்னணி மாநிலமா இருக்குன்னா அந்த மாநிலத்தை இல்ல ஒவ்வொரு விஷயத்தையும் கட்டமைத்த பங்காற்றிய அனைத்து விஷயங்களுக்கும் துணை நின்ற உழைப்பாளிகள் இருக்கிற மாவட்டம் வந்து இந்த திருவள்ளூர் மாவட்டம்.
அவர்களை தொடர்ந்து அழகன் மொழி அவர்களுக்கு பச்சை பயிர் இருபது.